அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome back my channel. இன்றைக்கி வந்து நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா யூடியூப் டியூட்டோரியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு ப்ராப்பரான யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் எப்படி செட் பண்ணணும் அண்ட் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அண்ட் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு இங்கே கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் யூடியூப்பில் வந்து ஸ்டெடி ஆகிறோம். ஸோ எடுத்தோடனே யாராலையுமே எடுக்க முடியாது. சின்ன சின்ன நுணுக்கங்களெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஃபுல் அளவு தெரியலனாலும் தெரிஞ்ச வரைக்குமாவது நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபோனை ரொட்டேட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம YT ஸ்டுடியோவில் போய்ட்டு ஒரு சில செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து நம்ம என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும், ஸோ அதை பற்றிலாம் நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் எப்படி செட் பண்ணணும் அதை பற்றிலாம் நான் சொல்லித்தரேன். இப்போ நான் என்னுடைய YT studio open பண்ணிக்கிறேன். என்னுடைய YT studio எங்கே இருக்குது? என்கிட்ட ரெண்டு சேனல் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு சேனல், செகண்ட் சேனல் வந்து MH official. So அந்த சேனல் வச்சுருக்கேன். ஸோ அதுலேயுமே நான் யூடியூப் டிப்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ இதுலேயுமே கொடுத்துட்டு தான் இருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து இதில் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ், அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நமக்கு சேனலை எதை விரும்பி தேடுறாங்க, ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எதை நம்ம கொடுத்தா நம்மளுடைய சேனல் க்ரோத் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறேன், சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வியூஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வியூஸை நான் டச் பண்ணிக்கிறேன். வியூஸை டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், இன்ஸ்பிரேஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இன்ஸ்பிரேஷனை நான் டச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் என்ன சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நமக்கு இதில் தெரிய வரும். ஸோ அது எந்த இடத்துல இருக்குன்னா டாப் சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா? இதை நம்ம டச் பண்ணிட்டோம்னாக்கா ஸோ நம்ம என்னுடைய சேனல் வந்து க்ரோத் பண்ண முடியும். ஸோ என்னுடைய வியூஸில் வந்து மெஹந்தி டிப்ஸ் பார்க்குறாங்க அண்டு டிஸ்கிரிப்ஷன்லாம் எப்படி பண்ணணும், welcome பேஜில் டிஸ்கிரிப்ஷன்லாம் எப்படி கொடுக்கணும்னு பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் யூடியூப்பை பற்றியும் என்னோடய ஃபோனில் சர்ச் பண்ணி என்னுடைய சப்ஸ்கிரைபர் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஸோ இதை பார்த்துக்கிட்டிங்கனாலே நம்மளுடைய சேனலில் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எதை பற்றி விரும்புகிறாங்களோ ஸோ அதை பற்றின வீடியோ கொடுத்தா நம்மளுடைய வீடியோ வியூஸ் அதிகமாக போகும். ஸோ ஃபஸ்ட்டு டிப்ஸ் இதை முடிச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்றதை பாருங்கள். நிறைய பேர் வந்து YT சேனல்லே வந்து நமக்கு வந்து ஜிமெயில் எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு தெரியல, அதை சொல்லுங்கள் அப்படின்றீங்க. ஸோ உங்களுடைய ஜிமெயிலை சேஞ்ச் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுடைய லோகோ தெரியுது இல்லைங்களா? ஸோ அந்த லோகோவை நீங்கள் ஒன் டைம் டச் பண்ணிவிட்டு, ஒன் டைம் நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணோடனே பாருங்கள், இந்த இடத்துல வந்து நமக்கு ஸ்விட்ச் அக்கௌண்ட், கூகுள் அக்கௌண்ட் ரெண்டு கேட்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய மொபைலில் நார்மலாகவே ஒரு 4-5 ஜிமெயில் வச்சுருப்போம். அண்டு சேனல் கூடமே நம்ம வந்து ஒரு ஃபோன்லேருந்து ரெண்டு ஃபோனுக்கு மாற்றி ஒரே ஃபோனை வச்சுக்கிட்டு ரெண்டு சேனலை மாற்றி மாற்றி நம்ம மெயின்டைன் பண்ணலாம் YT ஸ்டுடியோலேருந்து. அண்ட் இதில் பற்றி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன்.
ஸோ ஸ்விட்ச் அக்கௌண்ட் கொடுக்குறேன் இல்லையா? ஸோ நான் அதை டச் பண்ண உடனே பாருங்கள், என்னோட இது AH Smily Wings and MH official channel ரெண்டுமே வந்திருக்கு இல்லையா? ஸோ நான் ரெண்டு சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு சேனல் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு சேனலில் தான் இப்போ நான் வந்து யூடியூப் டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். செகண்ட் சேனல் தான் இது MH official. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்மளுடைய சேனலை வந்து சேஞ்ச் பண்ணி நம்மளுடைய YT ஸ்டூடியோவில் நம்மளுடைய சேனலுடைய, அதாவது ஷார்ட்ஸு இருக்கட்டும், ஒன் செகண்ட், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வேறு அது ஷார்ட்ஸில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, நம்மளுடைய வீடியோஸ் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்றத பார்த்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சேனலை அடிக்கடி மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்துக்கிட்டேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், இதுதான் நம்மளுடைய டேஷ்போர்டு. ஸோ டேஷ்போர்டு டச் பண்ணாக்கா நம்மளுடைய இது வருது இல்லைங்களா? அதாவது நம்ம சேனல் வியூஸ் போகிறது, வாட்சிங் டைம்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் வந்து என்னெல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்களா, வீடியோஸ் போட்டிருக்கீங்களா அப்படின்றது இந்த இடத்துல வந்து தெரியும். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கண்டென்ட், அதாவது கண்டென்ட் வந்து வீடியோஸு, ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து செக் பண்ணுறது. அண்ட் இது வந்து நம்மளுடைய வியூஸ் எவ்வளோ போகுது, ஸோ அது எந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது இந்த இடத்துல பார்க்குறது. ஸோ எது வந்து ஹைலைட்டாக இருக்குது, எந்த ஷார்ட்ஸ் வந்து ஹைலைட்டில் இருக்குது, ஸோ அதெல்லாம் யார் யார் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எந்தெந்த டைமுக்கு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அடுத்து community guidance. So community guidance இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏர்ன், இதில் வந்து நிறைய பேரோட டவுட்ஸ் என்னன்னாக்கா, ஸோ இந்த இடத்துல வந்து வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகுது, என்ன எதுக்காக அப்படி அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நம்மளுடைய வாட்சிங் ஹவர்ஸ் ஏன் கம்மியாகுதுனாக்கா, நம்மளுடைய சேனல் ஓப்பன் பண்ணி 365 நாளைக்குள்ளே நம்ம 3000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ ஏன்னா அப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்னா நம்ம டெய்லி வந்து வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் இது வந்து ப்ராப்பராக தெரியாததுனால கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால என்னால் 1 இயர்க்குள்ளே ரீச் பண்ண முடியல. ஸோ எனக்கு வந்து நிறைய வியூஸ் வச்சுருந்தேன், பட் 1 இயர் அதுக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால என்னுடைய வாட்சிங் டைம்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி ஆகிடுச்சு. ஸோ திரும்ப இப்போ நான் வந்து அகெயின் வந்து இதில் வந்து கண்டினியூவாக போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ இந்த 3000 வாட்ச் ஹவர்ஸ் இதில் வந்து 2 ஸ்டெப் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டாலே நமக்கு வந்து மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகிடும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள், இங்கே 4000 watch hours and 10 millions shorts views இதில் ஏதாவது ஒன்று வந்திருந்தாக்கா நம்மளை வந்து மானிட்டேஷனுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம ஏதாவது ஒன்று வந்து சரி பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்து நமக்கு காப்பிரைட் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் இந்த இடத்துல கிளியர் பண்ணுற மாதிரியும் நமக்கு அந்த ஸ்டெப்பு சொல்கிற மாதிரியும் இது கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது நமக்கு மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகிட்டா அமௌண்ட் எந்த இடத்துல காட்டும் அப்படின்றீங்க. ஸோ அமௌண்ட் வந்து நமக்கு எந்த இடத்துல காட்டணும், இந்த செட்டிங்ஸ் இருக்குங்க இல்லையா? ஸோ லோகோ டச் பண்ணோடனே செட்டிங்ஸ் வரும். ஸோ செட்டிங்ஸ்க்கு அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள் ஏன்னு இருக்கும்.
இதை டச் பண்ணாக்கா நமக்கு வந்து எப்போவுமே யூடியூப்பில் வந்து டாலர்ஸ் தான் கொடுப்பாங்க. அதாவது டாலர்ஸ் $100, $200 இதுதான் நமக்கு வந்து இந்தியா மணியில் கன்வெர்ட் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட்டு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட பீப்புள்ஸ் வந்து டாலர்ஸ் இருக்கும்போது நமக்கு இந்தியா மணி எவ்வளோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துல நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம இந்தியா மணி வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் இந்த இடத்துல வந்து இந்தியா மணி வந்து சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு மானிட்டேஷன் எலிஜிபிள் ஆகும்போது டாலராக கொடுக்கும்போது இந்தியா மணி எவ்வளோ அப்படின்றத கன்வெர்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே ஒரு சில பர்மிஷன்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இல்லாட்டி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நான் டிஸ்கிரிப்ஷனை பற்றி இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய வெப்சைட்குள்ளே போகணும். இப்போ நான் YT studio விட்டு வெளில வந்துடுறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது புரியலைனாக்கா நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் என்னுடைய YT ஸ்டுடியோக்குள்ளே போகிறேன். ஸோ என்னோடய YT studio நான் முன்னுக்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ YT studio open பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலையுமே வந்து ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய க்ரோம்குள்ளே வந்து YT studio open பண்ணிக்கிட்டேன். க்ரோம்குள்ளே YT studio open பண்ணிட்டா இந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் பார்த்துக்குங்க. உங்களுடைய வியூவர்ஸ் வந்து, அதாவது உங்களுடைய சப்ஸ்கிரைபர் என்ன மாதிரிலாம் லைக் பண்ணுறாங்க, லைக் இதெல்லாமே இங்கே இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனை பற்றி தான் சொல்ல போகிறேன். டிஸ்கிரிப்ஷன் நம்ம எப்படி செட் பண்ணணும் அண்டு லிங்க்ஸ்லாம் நம்ம வந்து அதில் எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நான் இதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மெயின் அதுதான் நமக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டேஷ்போர்டு, அடுத்து வந்து நம்மளுடைய கண்டென்ட் வீடியோஸு, அடுத்து வந்து அனாலிசிட்டிஸ், அடுத்து கம்யூனிட்டி கைடன்ஸு. ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக வரும்போது கொஞ்சம் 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 ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி மேஜிக் ஸ்டிக் இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம டச் பண்ணுறோம். ஸோ இதை டச் பண்ணும்போது இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே எடுத்த உடனே வந்து நம்மளுடைய பேனர், அதாவது சேனலுன்னு நம்ம ஒன்று இப்போ ஒரு லோகோ வச்சோன்னா பின்னாடி அதுக்கு நேம் வந்து பேனர் மாதிரி வைக்கணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ்க்குள்ளே தான் வைக்க முடியும். ஸோ அந்த சைஸை தான் இங்கே வந்து காட்டுறாங்க பாருங்கள். ஸோ 6 MBக்குள்ளே இருக்கணும் அண்ட் இந்த மாதிரி தான் இருக்கணும். நமக்கு வந்து ரொம்ப குட்டியாக இருக்கணும். நான் என்னோடய சேனலை கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த இடத்துலையுமே இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி பேனர் வச்சுருக்கேன்னு பாருங்கள். அண்ட் இந்த இடத்துல வந்து அதை நீங்கள் வந்து இங்கே சேஞ்ச் பண்ணி இங்கே வைக்க வேண்டியது இல்லை, பேனர் வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கிறது. ஸோ எல்லாமே உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் அதை வச்சுக்கிறது. அடுத்து வந்து நம்மளுடைய லோகோ வந்து செட் பண்ணுறது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம லோகோ வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நேம் என்ன, உங்களுடைய நேம், அதாவது என்னுடைய சேனல் நேம் இந்த இடத்துல. ஸோ என்னுடைய handle name, channel name handle நேமும் சேமாக தான் இருக்குது பாருங்கள். அடுத்து டிஸ்கிரிப்ஷன் இதுதான். ஸோ உங்களுடைய சேனல் எதை பற்றினது, நீங்கள் என்னெல்லாம் உங்கள் சேனலில் சொல்ல போகிறீங்க, எதை பற்றிலாம் உங்கள் சேனலில் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இங்கே கேட்குறாங்க. ஸோ நான் வந்து என்னுடைய சேனலில் வந்து யூடியூப் டிப்ஸ் கொடுக்குறேன் அண்டு நிறையா ஹதீஸு அண்ட் யூடியூப் டுட்டோரியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுக்குறேன். ஸோ அது ரிலேட்டடாக ஜென்ரல் நாலேஜ் வீடியோஸ் எதுவுமே போகிற ரிலேட்டடாக நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் கொடுத்து வச்சுருக்கேன். அது அடுத்து வந்து என்னுடைய சேனல் லிங்க்கு இது.
அதுக்கடுத்து இந்த இடத்துல கேட்குது பார்த்தீங்களா லிங்க்ஸ்லாம். ஸோ இந்த இடத்துல வந்து டைட்டில் அண்டு இது வந்து லிங்க்ஸு. இப்போ நான் வந்து என்னுடைய என்னை வந்து கான்டாக்ட் பண்ணணுன்னாக்கா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்க முடியாது. ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப் நம்பர்லாம் ரொம்ப செக்யூராக வச்சுருப்பாங்க, சிலர் வந்து பப்ளிக்காகவே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை டெலிகிராமில் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் நம்பரே வெளில கொடுக்காம அதில் மூலியமாகவும் சேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிலாம் லிங்க்ஸ் எடுத்து ஷேர் பண்ணுறது தான். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நான் என்னுடைய டெலிகிராமுடைய டைட்டிலில் வந்து டெலிகிராம்னு கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த இடத்துல URL லிங்க்கில் வந்து டெலிகிராமுடைய லிங்க் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல வாட்ஸ்அப்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல வாட்ஸ்அப் லிங்க் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இது ரெண்டுமே நான் இந்த இடத்துல கொடுத்து செட் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் மோர், அதாவது நான் இன்ஸ்டாகிராம் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம், இல்லை வேறு என்னோடய யூடியூப் சேனலோட லிங்க்கு, ஸோ எது வேணாலும் நான் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கான ஸ்பெஷாலிட்டி தான். ஸோ இந்த எல்லாமே இந்த இடத்துல நம்ம ப்ராப்பராக பண்ணால் தான் நமக்கு சேனல் ஓப்பன் போது அது சரியாக காட்டும். நான் அதுவுமே உங்களுக்கு வேறு இடத்துல காட்டுறேன் பாருங்கள். அண்ட் இந்த இடத்துல நீங்கள் வந்து மெயில் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது உங்கள் விருப்பம், மெயில் கொடுக்குறதும் கொடுக்காததும். ஸோ இது எல்லாமே கொடுத்து நம்ம வந்து அப்லோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போதைக்கு இதை நான் சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களால் பார்க்க முடியாது ரொம்ப நேரமாக உட்காந்து. ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம் வந்து தேவையான விஷயங்கள் முன்னுக்கவே நான் சொல்லியிருக்கலாம், இல்லை வேறு ஒருத்தவங்களுக்கு ஒரு சில விஷயம் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிற விஷயம் ஃபஸ்ட்டுவே தெரிய வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப லென்த்தாக போனால் யாரும் விரும்பி பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோ வந்து இப்போதைக்கு இந்த டீட்டெயிலோட முடிச்சிக்கிறேன். அண்ட் என்னுடைய ஸ்டூடியோ, அதாவது என்னுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி இப்போ காட்டுறேன். நான் அதை சொன்னேன் இல்லையா லாஸ்ட்டாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன். ஸோ இது எல்லாமே உங்களுடைய சேனலை ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுக்கோங்க. பேசிக்காக நம்ம ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா இது எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நான் எடுத்த உடனேலாம் ஆஹா ஓஹோன்லாம் என்னுடைய சேனலை நான் க்ரோத் பண்ணவே இல்லை, எனக்குமே தெரியாது. ஸோ நிறைய யூடியூபர்ஸை பார்த்து அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு தான் இப்போ நானுமே ஓரளவுக்கு க்ரோத் ஆகி வந்திருக்கேன். ஸோ என்ன மாதிரி நீங்களுமே க்ரோத் ஆகி வரணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இதையுமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்லாமல் இருக்கேன், ஸோ நீங்கள் இதையுமே சொல்லுங்கள் அப்படின்னா கீழே தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன். அது நானுமே என் சேனலில் அதை ஃபாலோ பண்ணுறேன். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து உங்கள் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் சிஸ்டர், இன்னுமே இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ அதுவுமே நல்ல விஷயங்களாக இருந்தால் நான் எடுத்துப்பேன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து தேவையான விஷயங்கள் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு என்னோடய சேனலுக்கு நான் இன்னுமே ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண செய்யணும்னா அதையுமே நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதையுமே ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இப்போ நான் இதை எல்லாமே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் என்னுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா இந்த இடத்துல யூன் இருக்கு இல்லையா, இதை நான் டச் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து க்ரோமில் செட் பண்ண எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல ப்ராப்பராக வரும். ஏன்னா இந்த இடத்துலையுமே நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் எல்லாம் கிடைக்கும், பட் ப்ராப்பராக கிடைக்காது. ஏன்னா நம்மளுடைய லிங்க்ஸ்லாம் அந்த லிங்க்லாம் வந்து கரெக்டாக அந்த ப்ளூ கலரில் டிக் ஆகணும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம க்ரோம்குள்ளே போனால் மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ இதுலேருந்து பண்ணாக்கா அது வராது. அதுக்காக தான் நான் க்ரோம்குள்ளே செட்டிங்ஸை எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த இடத்த வந்து டச் பண்ணுறேன்.
ஸோ இங்கே டச் பண்ணோடனே பாருங்கள், இதுதான் பேனர். அதாவது நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா பேனர்ன்ட்டு. ஸோ நான் வந்து பேனரில் எனக்கு எதுவும் பெருசாக வைக்க விருப்பம் இல்லை. என்னுடைய சேனல் நேமே நான் வந்து கொஞ்சம் கலராக வச்சுருக்கேன். ஸோ அண்ட் இது வந்து என்னுடைய லோகோ. அடுத்து இந்த இடத்துல எல்லாம் காட்டுது இல்லையா? ஸோ இந்த இடத்துல பென்சில் ஐக்கான் இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதுலேருந்து நம்ம பண்ணும்போது ப்ராப்பராக பண்ண முடியாது. ஸோ இந்த இடத்துல நம்ம டிஸ்கிரிப்ஷன் காட்டுது இல்லையா? நான் இந்த இடத்த ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துலலாம் நான் இதை கரெக்டாக பண்ணிட்டேன். அங்கே நான் செட் பண்ணது இங்கே கரெக்டாக செட் ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்து வந்து சேனலோடைய URL link இதெல்லாம் காட்டுது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த இடத்துல காட்டும். அடுத்து இந்த இடத்த பாருங்கள், அனாலிசிட்டின்பாங்க. இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ என்னுடைய மொத்த சேனலுடைய வியூஸ் இவ்வளோ தான். அண்டு இது வந்து எனக்கு மொத்த, ஏன்னா நான் இவ்வளோ நாளாக போட்ட ஷார்ட்ஸ் அண்டு வீடியோஸுக்கு வந்திருக்கிற வியூஸ் இது. அடுத்து இந்த எத்தனை நாளாக நான் போட்டுட்ருக்கிற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாரோடையும் சேர்த்து இந்த இடத்துல கம்பேர் பண்ணி வருது. அது வந்து இத்தனை லைக்ஸ் எனக்கு வந்திருக்கு. ஸோ கமெண்ட்ஸ் வந்து 377 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அண்டு ஷேர் வந்து 4.2K share it பண்ணியிருக்காங்க. அண்டு என்னுடைய ஷார்ட்ஸையும் அண்ட் வீடியோஸையும் ரீசெண்டாக என்னுடைய லாஸ்ட்டு 7 டேஸில் என்னுடைய சேனலுடைய வியூஸ் இது. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்த நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அடுத்து வந்து மேனேஜ் வீடியோஸ் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மேனேஜ் வீடியோ அப்போ பார்த்தாக்கா இது வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறது நம்மளுடைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் எங்கெங்கே எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்றது. ஸோ இது எல்லாமே என்னோடய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ எல்லாமே கலந்துருக்கு. இதை தனித்தனியாக பார்க்கணுன்னா இங்கே வீடியோஸை டச் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே வீடியோஸாக வரும். அண்ட் ஷார்ட்ஸை டச் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஷார்ட்ஸாகவே வரும். அண்ட் லைவ் எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ அந்த லைவை டச் பண்ணிங்கன்னா லைவாக வரும். ஸோ இவ்வளோ தான் நான் வந்து இன்றைக்கி யூடியூப்பை பற்றி சொல்ல வந்தது. ஸோ இந்த வீடியோ நான் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.